அருந்ததியர் என அழைக்கப்படும் சக்கிலியர் எனப்படுவோர் தமிழ்நாடு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் வசிக்கும் பட்டியலின சாதியை சேர்ந்த ஒரு இனமாகும் தமிழகத்தில் அருந்ததியர்கள் தமிழ் தெலுங்கு கன்னடம் ஆகிய மொழிகளை பேசும் மக்களாக வாழ்ந்து வருகிறார்கள் இந்திய மக்கள் தொகையை கணக்கெடுப்பு ஆவணப்படி சக்கிலியர்கள் பல உட்பிரிவினர்களாக இருக்கின்றனர் தொட்டிய சக்கிலியர்கள் அனுப்பு சக்கிலியர்கள் முரச சக்கிலியர்கள் கொல்ல சக்கிலியர் என்று பல உட்பிரிவுகள் உள்ளன தமிழகத்தில் விஜயநகர பேரரசின் படையெடுப்புக்கு முன்பே ஓரிரு தமிழ் கல்வெட்டுகளில் சக்கிலியர் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளது தமிழ் பேசும் சக்கிலியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட சக்கிலியர்கள் தொட்டிய சக்கிலியர் மற்றும் கொல்ல சக்கிலியர் என இரு பிரிவினராக வாழ்ந்து வருகின்றார்கள் இவர்கள் விஜயநகர ஆட்சி காலத்தில் ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்து குடியேறினர் தெலுங்கு மொழியினை பேசும் இவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வாழ்ந்து வருகின்றனர் இவர்கள் தங்களை கம்பளத்தார் என்னும் ஒன்பது வகை ஜாதி எனில் ஒரு பிரிவினர் என்று உறுதியாக கூறுகின்றனர் இவர்களை தொட்டிய நாயக்கர் என சமூகத்தின் வழித்தோன்றல்கள் என கூறும் இவர்களின் வழக்கார்களில் உள்ளது இவர்கள் தங்களை கம்பளத்து சக்கிலியர் என்று இந்திய மக்கள்தொகை கணக்கெடுப்பில் பதிவு செய்துள்ளனர் தெலுங்கு மொழியினை பேசும் இவர்கள் தங்களை கொல்ல கம்பளம் என்று இந்திய தொகை கணக்கெடுப்பில் பதிவு செய்துள்ளனர் கன்னடம் பேசும் அருந்ததியர்களை அனுப்பு சக்கிலியர் முரச சக்கிலியர் என்று அழைக்கின்றார்கள் ரிஷி வசிட்டரின் மாணவியான அருந்ததி மாதிகா இனத்தைச் சேர்ந்த பெண் என கூறும் தொன்மம் இவர்களின் வழக்காறுகளில் உள்ளது இதன் காரணமாக தெலுங்கு பேசும் மாதிகா இனத்தவர்கள் தங்களை அருந்ததியலு என அழைத்து கொள்ள விரும்புகிறார்கள் தெலுங்கு பேசும் மாதிகா இனத்தவரான ராவ் சாஹிப் எல் சி குருசாமியால் அருந்ததியர்களின் முதலாவது அமைப்பாக கருதப்படுகிற அருந்ததியர் மகாசபை சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது அருந்ததியர் மகாசபை மூலம் எல் சி குருசாமி ரிஷி வசிட்டர் மற்றும் அருந்ததி வழித்தோன்றல்களே மாதிகா இனத்தவர்கள் என கூறும் கதையை பிரச்சாரம் செய்வதன் மூலம் மாதிகாக்களின் மரியாதைக்குரிய அடையாளத்தை முன்வைக்க மூழ்கிறார்கள் அருந்ததியர் மகாசபா முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள்தொகை கணக்கெடுப்பின் போது கோவை சேலம் செங்கல்பட்டு வடார்காடு ஆகிய மாவட்டங்கள் உள்பட சென்னை மாகாணத்தில் பதினேழாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தாறு பேர் சக்கிலியர் மாதிகா போன்ற பெயர்களை புறக்கணித்துவிட்டு அருந்ததியர் என்ற பெயரிலேயே தங்களை பதிவு செய்திருக்கின்றனர் எச் எம் ஜெகநாதம் ஐந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் சென்னை மாகாண அவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் தற்போது மாதிகா சக்கிலியர் மாதாங்கா கோசாங்கி ஆதி ஜம்புவா ஆகியோரை அருந்ததியர் ஐயா அல்லது ஐயா அவர்கள் என்றே அரசாங்க பதிவேடுகளில் குறிக்க வேண்டும் என்பதே அந்த தீர்மானம் அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது ஐதராபாத் மாகாணத்தில் மாதிகா இனத்தவர்கள் நலனுக்காக ராமசாமி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு அருந்ததியர் மகாசவா ஐதராபாத்தில் தொடங்கப்பட்டது சகிலியர் என்பது என்பதுலி என்ற சமஸ்கிருத சொல் மாறி சக்கிலி என்று அழைக்கப்படுகிறது இவர்களின் முக்கிய தொழிலான கிணற்று பாசனத்தை கொண்டிருந்த விவசாயத்துக்கு தேவையான பரியை மூட்டித்தருவது போர் முனைகளுக்கு தேவையான தோல் கருவிகளை தயாரிப்பது செருப்பு தைப்பது என பெரும்பாலும் தோல் பணியாளர்களாகவே அறியப்பட்ட இம்மக்கள் மின்சாரம் பம்பு செட் பிளாஸ்டிக் ரப்பர் என்று உருவான மாற்றங்களால் தங்களது பாரம்பரிய தோல் தொழிலை இழந்து தாழ்வாக நிலைக்குத் தள்ளப்பட்டார்கள் வரலாற்றின் ஒரு கால பகுதியில் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் ஒரு மக்கள் குழுவினர் பலவந்தமாகவும் சமய கட்டுப்பாடுகள் மூலமாகவும் இந்த தொழிலில் ஈடுபட்டனர் இதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் அருந்ததியர்களுக்கு இணையான சாதிகளை காணலாம் வட இந்தியாவின் சண்டாலா பாங்கி போன்றவையை உதாரணமாக கூறலாம் இவர்களின் முக்கிய தொழில் துப்புரவு பணியாளர்கள் என்றபடியால் கிராமப்புறங்களில் மற்ற தலித் பிரிவினராலேயே இவர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள் ஆடு மேய்த்தல் மாட்டிறைச்சி வியாபாரம் குத்தகை முறை விவசாயம் பல்வேறு விதமான குடிசை தொழில்கள் சிறு வணிகர்கள் மற்றும் பற இசை கலைஞர்கள் போன்ற தொழில்கள் செய்து வருகின்றனர் இந்திய விடுதலைக்கு பின் சட்டப்படி இவர்கள் பட்டியல் சமூகத்தவராக அறியப்பட்டனர் அறிவிக்கப்பட்டனர் அரசாங்க பணிகளிலும் அரசியல் பதவியிலும் மருத்துவர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் உயரத் தொடங்கினர் தமிழ்நாடு தீண்டாமல் ஒழிப்பு முன்னணி மற்றும் பல அமைப்புகளின் போராட்டங்களின் விளைவாக அருந்தறிய சமூகத்துக்கான உள் இட ஒதுக்கீடு குறித்து ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சட்டசபையில் கலந்தாலோசித்து சுற்று முடிவு செய்ய இந்த அரசு கருதி உள்ளது என்று அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி பதிவு செய்தார் பின்பு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டு அன்று நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அனைத்து கட்சியினரும் அருந்ததியினர் சமூக உள் இடஒதுக்கீடுக்கு ஆதரவு தெரிவித்தனர் அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களின் உரையில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அருந்ததியர்களின் மக்கள் தொகை ஏழு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாகும் சக்கிலியர் மக்கள் தொகை ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது இந்த இரு பிரிவுகளையும் சேர்த்தால் மொத்தம் பதினைந்து லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேர் உள்ளனர் இந்த இரு பிரிவினர் மொத்த பட்டியலின் மக்கள் தொகையில் பதிமூணு புள்ளி ஆறு சதவீதமாகும் எனவே அம்மக்களுக்கு இரண்டு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தேச முடிவு எடுக்கப்பட்டது அதற்கு ஆட்சேபம் தெரிவித்த அருந்ததிய சமூக இயக்கங்கள் ஆய்வு செய்வதற்காக ஆணையம் கோரியது அதன் விளைவாக நீதியரசர் ஜனார்த்தனம் ஆணையம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அமைக்கப்பட்டது இந்த குழு ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் பல விசாரணைகள் நடத்தியும் விவரங்கள் சேகரித்தும் அறிந்ததியர் சக்கிலியர் மாதாரி ஆதி ஆந்திரர் பகடை மாதிகா தோட்டி ஆகிய பிரிவினரை உள்ளடக்கியது அருந்ததிர் உள் ஒதுக்கீடு பெறும் ஏழு சாதிகளின் மொத்த மக்கள் தொகை பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஓர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் ஆகும் இது மாநிலத்தின் பட்டியலின மக்களில் பதினைந்து புள்ளி எழுபது சதவீதமாகும் அருந்ததீரலுக்கு அவர்களின் மக்கள் தொகை அடிப்படையில் இரண்டு புள்ளி எண்பத்தி எட்டு பெர்சென்ட் ஒதுக்கீடு வழங்க தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தது ஒரு நபர் குழுவின் பரிந்துரையாக இரண்டு புள்ளி எண்பத்தெட்டு சதவீத உள் இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதமாக மாற்றி வழங்குவதற்கென அரசு கொள்கை அளவில் முடிவு செய்ததாக அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அறிவித்தார் தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரியில் நிறைவேற்றப்பட்டது சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி எம் எஸ் ஜனார்த்தனம் தலைமையிலான ஒருநபர் குழு அளித்த பரிந்துரையின் பேரில் பட்டியலின மக்கள் என வகுக்கப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு ஜாதி பட்டியலில் ஆதி ஆந்திரர் அருந்ததியர் சக்கிலியர் மாதாரி மாதிகா பகடை தோட்டி போன்ற ஏழு ஜாதிகளுக்கு மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அருந்ததியர் உள் ஒதுக்கீடு பெறும் ஏழு ஜாதிகளின் மொத்த மக்கள் தொகை பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு இது மாநிலத்தின் பட்டியலின மக்களில் பதினைந்து புள்ளி எழுபது சதவீதமாக இருப்பதாக நீதிபதி எம் எஸ் ஜனார்த்தனம் தலைமையிலான ஒருநபர் குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய மக்கள் தொகையை கணிக்கணப்பின்படி தமிழ்நாட்டில் அருந்ததியர் ஏழு லட்சத்து எழுபத்தோறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேரும் சக்கிலியர்கள் ஏழு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேரும் மாதாரி இனத்தைச் சேர்ந்தவர்கள் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரும் ஆதி ஆந்திரர் ஆதி ஆந்திரர் நாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு பேரும் பகடை இனத்தைச் சேர்ந்தவர்கள் பதிமூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேரும் மாதிகா இனத்தை சேர்ந்தவர்கள் ஐயாயிரத்தி நூற்றி மூன்று பேரும் தோட்டி இனத்தைச் சேர்ந்தவர்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரும் என கணக்கெடுக்கப்பட்டது இந்த அருந்ததியர் எனும் சக்கிலியர் சமூகத்தில் பல போராட்ட வீரர்களும் இருக்கிறார்கள் ஒண்டிவீரன் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான சுதந்திர போராட்ட வீரர் நாமக்கல் அருணாச்சலம் முன்னாள் ஆதி நலத்துறை அமைச்சர் எல் முருகன் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மீன்வளம் கால்நடை மற்றும் இணை அமைச்சர் மதிவேந்தன் தமிழக வனத்துறை அமைச்சர் தனபால் தமிழக சட்டப்பேரவையின் முதல் பட்டியலின சபாநாயகர் முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் வி பி துரைசாமி தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் மாநிலங்களவை உறுப்பினர் முன்னாள் கதர் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர் என் சந்திரசேகரன் மாநிலங்களவை உறுப்பினர் கே ராணி முன்னாள் ராசிபுரம் மக்களவை உறுப்பினர் கந்தசாமி முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர் தியாகராஜன் முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர் இவர்கள் இந்த சமூகத்தில் பிறந்த அரசியலில் கோலோச்சியவர்கள் கோலோச்சியவர்களாவார் பல ஆண்டு காலமாக பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக இந்த இன மக்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்தனர் சமீப காலமாக அவர்கள் படிப்பிலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் முன்னேறிய ஒரு சூழல் நிலவி வருகிறது முன்னேறும் சமுதாயமாக விளங்குகிறது